ஓம் சாந்தி. ஸோ தாதிஜி அவர்களோட சில முக்கியமான பாயிண்ட்ஸ் வந்து நம்ம பார்க்கலாம். தாதிஜியின் விசேஷத்தாக்கள் மற்றும் விலை மதிப்பற்ற அறிவுரைகள். நான் மற்றும் எனது என்பதிலிருந்து விலகிய நஷ்டமோகா ஸ்மிருதி லப்தா, மோகத்தை அளித்த நினைவு சொரூபம். தாதிஜி நான் மற்றும் எனது என்பதிலிருந்து சதா விலகி இருந்தார். அவர் நாம் அனைவருக்கும் இதையே சொன்னார். நமது படிப்பின் கடைசி பேப்பர் நஷ்டமோகா ஸ்மிருதி லப்தா. யாருடைய பார்வையில் ஒரு பாபா மட்டுமே குடியிருக்கிறாரோ அவர் மட்டுமே இந்த பேப்பரில் பாஸ் ஆக முடியும். அவருக்கு உள்ளே இது ஒரு போதும் வராது. இவர் என்னுடைய உறவினர், இது எனது சொத்து, இது எனது தகுதி. இந்த நான் மற்றும் எனது என்பது நான் நஷ்டமோகா ஆக விடுவதில்லை. எப்போது நான் எனது என்பதிலிருந்து விலகி விடுகிறீர்களோ அப்போது நஷ்டமோகா ஸ்மிருதி சொரூபமாகி விடுவீர்கள். பிறகு நவ நிர்மாணத்தின் காரியம் சகஜமாகி விடும். ஒரு 3 பாயிண்ட் நம்ம பார்க்கலாம். சரி, பாபா வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, தாதி மூலியமா பாபா தான் நமக்கு அறிவுரை கொடுக்கிறாரு. இது வந்து எனது, இது என்னுடையது, இதுக்கு நான் தான் அதிகாரம் அப்படின்னா அது ஸ்டார்டிங்ல வேணா உங்களுக்கு போதையா இருக்கும். இது வந்து என்னோட, சொல்லுவாங்கல்ல கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் பாய் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட இவங்க என்னோட ஆளு, ட்ரெண்டியா பெரிய பெரிய மினிஸ்டர் என்ன சொல்லுவாங்க, இது என்னுடைய சொத்து. ஸோ இப்போ வந்து பெரிய பெரிய ஆளுங்களாம் என்ன சொல்லுவாங்க, இது என்னோட ராஜ்யம் அப்படின்வாங்க. கரெக்டா? அது வந்து என்னுடையது அப்படின்னு சொல்றச்ச ஒரு போதையை கொடுக்குது, நான் இல்லைன்னா சொல்லலை, அது அல்பகால போதை. ஆனா வந்து இது வந்து கலியுகம் இல்லையா? இந்த கலியுகத்துல மனிதர்கள் மூலியமா, உறவுகள் மூலிய, இயற்கை மூலியமா, அந்த இடத்து மூலியமா, சுச்சுவேஷன் மூலியமா, பதவி மூலியமா நமக்கு வந்து எப்பொழுதுமே சுகம் கிடைக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. கரெக்டா? ஏன் அப்படின்னா இது வந்து கலியுகம். அப்ப அந்த துக்கத்தை நாம அனுபவம் செய்யற மாதிரி சூழ்நிலை வந்துரும். Because நம்ம அல்பகால சுகத்தை வந்து அனுபவிச்சுட்டோம் எனதுன்னு சொல்லிட்டு. பாபா என்ன சொல்றாருன்னா, அது துக்கம் கண்டிப்பா கொடுக்க தான் போகுது. ஆனா அந்த துக்கத்தை உன் இதயம் வந்து தாங்காது இல்லையா? அதனால அந்த அகங்காரம், என்னுடையது, உடம்பு, உறவுகள் எல்லாமே வந்து என்னுடையது அப்படிங்கிற அந்த ஒரு பற்றுதல இருந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா விலகி இருக்கணும். அப்போ விலகி இருக்கும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா, அதன் மூலியமா ஏதாவது துக்கம் ஏற்பட்டா கூட அது நமக்கு பெருசா மனசு வலிக்காது, அந்த போதைக்கு பின்னாடி போகாதனால.
இப்போ ஒருத்தவங்க யாரா நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படின்னா, நீங்க அதை ஸ்வீகாரம் பண்ணி அதுல ஒரு அல்பகால சுகத்தை சுவைச்சிட்டீங்க அப்படின்னா, யாராவது உங்களை வந்து நீங்க நல்லாவே இல்லை அப்படின்னு சொல்லும்போது உங்க மனசு ரொம்ப டிப்ரெஷன் ஆயிடும். அது ஒரு 2-3 நாளைக்கு அந்த டிப்ரெஷன் போகாது. ஆனா அந்த புகழ்ச்சியை நீங்க எடுத்துக்காதப்போ உங்களை யாராவது கேலி கிண்டல் பண்றாங்க, இந்த ஞானத்தின் மூலியமா உங்களுக்கு ஞானம் சொல்ல தெரியல, நீங்க என்ன பார்க்க வித்தியாசமா இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னா கூட நீங்க அதை பெருசா எடுத்துக்க மாட்டீங்க. ஏன்னா நீங்க புகழ்ச்சி, இகழ்ச்சி, மானம், அவமானம் இதுதான் எக்ஸாம்பிள் இல்லையா? அதனால நம்ம எதை வந்து ஸ்வீகாரம் பண்றோம் அப்படிங்கிறதுலதான் நம்ம கவனம் வந்து இருக்கணும். ஸ்வீகாரம் அப்படிங்கிறது நான் எனது தியாகம் பண்ற குழந்தைகள் தான் அஷ்டரத்தினத்துல வருவாங்க. ஸோ அதை தான் தாதிஜி பண்ணாங்க. ஸோ தாதிகள் பிரகாஷ்மணி, தாதி ஜானகி எல்லாரும் வந்து இதை தான் ஃபாலோ பண்ணாங்க இல்லையா? ஸோ பிரகாஷ்மணி தாதியோட தான் இது. ஸோ கண்டிப்பாக நம்ம வந்து இதை ஃபாலோ பண்ணலாம். ஸோ இப்போ நீங்க வந்து ஒரு சொத்தை வச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா, அது எனக்குன்னு நீங்க சொல்லும்போது அதுல நிறைய கிரகச்சாரங்கள் வரும். பல பிறவியா நம்ம செஞ்ச பாவங்கள், கிரகச்சாரம், பித்ரு தோஷம், இயற்கை தத்துவங்கள் மூலியமா அனுபவம் செய்யக்கூடிய துக்கங்கள். இப்போ ஒரு மனிதனை பார்த்து ஈர்க்கப்படுறீங்கன்னா அவரு கர்மா முன் ஜென்மத்துல அவங்களுக்கு நீங்க என்ன செஞ்சீங்களோ இது எல்லாமே உங்களை அட்டாக் பண்றதுக்காக தான் மாயா வந்து ஒரு குழியை பறிக்குது. புகழ், பெயர், உங்களுக்கு எல்லாமே பாராட்டுதல் கிடைக்கிறது, உங்களை புகழ்ந்து பேசுறது. ஆனா அது பிற்காலத்திலையும் சீக்கிரமாவே வந்து நமக்கு ஆப்பு வைக்கும், நம்மளால அதுல இருந்து வெளியே வர முடியாது. அந்த பித்ரு தோஷமாகட்டும், கிரகச்சாரங்கள் ஆகட்டும், அதுல இருந்து நம்ம முற்றிலும் வந்து நீங்கணும் அப்படின்னா பாபா வந்து என்ன சொல்லியிருக்காரு, இது என்னோட இது இல்லை, பாபாவுடையது. அப்போ அந்த இடத்துல பாபாவுடையது வந்துடுச்சு அப்படின்னா அது உங்களுக்கு சுகத்தை மட்டும் தான் கொடுக்கும். உங்களுக்கு அல்பகால சுகமும் வேண்டாம், அதனால ஏற்படக்கூடிய துக்கமும் வேண்டாம். ஆனா அது வந்து பாபாவுடையதுன்னு நீங்க சொல்லிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஆன்மீக போதை, ஒரு விதமான சுகம் கிடைக்கும். இது அதீந்திரிய சுகம் சொல்ல முடியாது, ஒரு நஷா கிடைக்கும் பாபாவுடையது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ ஆழமா நம்ம யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா, இது பாபாவுடைய விஷயம், பாபாவுடைய உறவு, இது நான் தற்காலிகமா யூஸ் பண்றேன் அப்படின்னா, உங்களுக்கு ஆன்மீக போதை கொடுக்கக்கூடிய அதே சுச்சுவேஷன், அதே மனிதர் மூலியமா, சாரி இப்ப நான் என்ன சொன்னேன், அல்பகால சுகத்தை கொடுக்கக்கூடிய அந்த சுச்சுவேஷன் மனிதன் இருக்கு இல்லையா, அது வந்து உங்களுக்கு எப்படி அனுபவம் ஆகும்னா, பாபாவுடையதுன்னு சொல்லும் போது அது பாபாக்குன்னு ஒரு கேரக்டர் இருக்குல்ல, பாபாவுடைய சுகத்தை நீங்க ஸ்வீகாரம் பண்றீங்க. அப்ப அல்பகால சுகத்தை விட நீங்க அதிகமா ஸ்வீகாரம் பண்றீங்க. இந்த பாபாவுடைய, இப்போ நீங்க இது வந்து இந்த பொருள், ஒரு பொருள் இருக்கு, ஒரு ஃப்ளவர் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த ஃப்ளவர் பாபாக்கு அர்ப்பணம் செஞ்சுட்டீங்க. அது அந்த ஃப்ளவர்ல இருந்து வரக்கூடிய அந்த ஃப்ராக்ரன்ஸ், அந்த ஸ்மெல் ரொம்ப பெர்ஃப்யூம் விட ரொம்ப ஸ்வீட்டா ஃப்ராக்ரன்ஸ் ஆகுது. அதுவே நீங்க நான் அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா அதுல இருந்து ஒரு ஸ்மெல் வருது, ஆனா சீக்கிரமா அது வாடி போயிடுது. ஸோ நீங்க அந்த ஃப்ராக்ரன்ஸ் அனுபவிக்கிறீங்க, உறவுகள் மூலியமா நீங்க அனுபவிப்பீங்க, எல்லாத்தின் மூலியமும் அனுபவிப்பீங்க. அதில் பாபா உடையதாக மாறிடும். அது பாபாவுடையதாக மாறிடுச்சுன்னா அது ஒரு விதமான சுகம் உங்களுக்கு கிடைக்கும். அது வந்து நஷாவாக இருக்கும். அதீந்திரிய சுகம் யோகா மூலியமாக தான் கிடைக்கும். ஸோ இது பாபாவுடையதுன்னு நினைக்கும் போது ஒரு சுகம் கிடைக்கும். மேலும் அதில் தண்டனை உங்களுக்கு கிடைக்காது. பல பிறவியோட பாவம் அழியும். எனது நான் சொல்லும் போது ஆத்மாவாகிய நான் இந்த உடலை யூஸ் பண்ணி எனதுன்னு சொல்லும் போது என்ன ஆகும் அப்படின்னா அதில் வந்து நிறைய கிரகச்சாரங்கள், பித்ருதோஷம் இருக்கும். ஸோ இது எல்லாமே நீங்கிறதுக்கு நம்ம நான் அப்படிங்கிற அந்த அகங்காரம், அகங்காரமே அழிவுக்கு காரணம் அப்படின்னு மகாபாரதத்துல கூட இருக்கு. அதை தான் வந்து தாதிஜியோட விசேஷத்தை அவங்க என்ன ஃபாலோ பண்ணாங்களோ அதை வந்து பாபா வந்து நமக்கு எடுத்துரைக்கிறாரு. பாருங்கப்பா, ரொம்ப அவளை கவலை இல்லாத ஒரு வாழ்க்கை. பாருங்க. மேலும் வந்து நான் அப்படிங்கிற அந்த உணர்வு இல்லை அப்படின்னா உங்களுக்கு அந்த ஒரு நஷா வரும். ஏன்னா அந்த பற்றுதல், அந்த ஸ்மிருதி லதாபி, இந்த பற்றுதல் இந்த உலகத்தின் மீது, உடல் மீது எல்லையற்ற வைராக்கியம் வரும். ஸோ டெய்லி நம்ம ஒவ்வொரு பாயிண்ட் பார்க்கலாம். ஸோ அவசியம் வந்து இதை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. ஓம் சாந்தி.